ஓய்வு பெற்ற நகர காவல் ஆணையர் திரு கலியமூர்த்தி சார் சொல்லியிருப்பாரு, வாழ்க்கையில துன்பத்தை துறந்து இன்பமாவும் நிம்மதியாவும் வாழணும்னு நினைச்சேன்னா புத்தகங்களை நேசி கல்வியை காதலின்னு சொல்லியிருப்பார் சார். அறிவுங்கிறது எப்படி தெரியுமா? கர்ச்சீஃப் மாதிரி. மனுஷனுக்கு எப்பெல்லாம் கண்ணீர் வருதோ அப்பெல்லாம் துடைக்க உதவும் சார். அத அந்த காலத்துல மாமுனிவர் சொல்லியிருப்பாரு, அறிவு எனப்படுவது துன்பம் துடைத்தல், ஆண்மை எனப்படுவது ஐம்புலன் வெல்லல், கேண்மை எனப்படுவது கெட்ட இடத்து உதவல்னு ரொம்ப அழகா சொல்லியிருப்பார் சார்.
கேண்மைன்னா நட்பு. ஆ
விருதுநகர் மாவட்டத்துல பிறந்ததுனாலயோ என்னமோ எனக்கு தெரியல, இன்னும் kamarajar ஐ பார்த்த சந்தோ பார்த்துட்டு இருக்கிற சந்தோஷம் வேற யாரும் இல்ல, என்னோட கல்லூரி சேர்மன் தான் சார்.
ஆ
என் கல்லூரியில என்ன ஒரு சிறப்புனா, பன்னிரெண்டாம் வகுப்புல நூத்தி தொண்ணூறுக்கு மேல யாரெல்லாம் மதிப்பெண் கட் ஆஃப் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாமே இலவசம்யா கல்லூரியில.
ஆ இந்தா அவர்கிட்ட சொல்லுங்க, என்ஜினியரிங் படிச்சுட்டு எல்லாரும் தெருவில் நிற்கிறாங்கன்றாரு.
அவங்களோட திறமைக்கு அடிப்படையில
ஆ
திறமைக்கு அடிப்படையில மாணவர்களுக்கு சலுகைகளும் உண்டு. அப்படி பார்க்கும்போது அவர் கல்லூரி விழாக்கள்ல ஒவ்வொரு ஆண்டும் என்ன தெரியுங்களா சொல்றாரு, நான் ஏன் உங்களுக்கு கல்வி தர்றேன் தெரியுமா? பணம் இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு இருக்காது, ஆனா கல்வி மட்டும்தான் ஒரு மனுஷனை முழுமையாக்குறது மட்டும் இல்லாம நிம்மதியானவனா மாத்துது. உனக்கு கல்வி கொடுத்துட்ட நீ நிம்மதியா இருப்ப, நீ நிம்மதியா இருக்கிறங்கிற தெரிஞ்சு நானும் என்னோட வாழ்க்கையில நிம்மதியா இருப்பேன்னு ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு சார்.
சபாஸ் சபாஸ். ஆ
பணம் இருக்கிறவங்க சொல்றாங்க அதை வாங்குவோம் இதை வாங்குவோம்னு சொல்றாங்க. எதையுமே இழக்காம நிம்மதியா இருக்கிறவங்க தான் சார் நாங்க படிச்சவங்க.
அருமை அருமை அருமை.
எல்லாத்தையுமே இழந்துட்டு நிம்மதியா இருக்கிறவங்க தான் சார் பணம் உடைச்சவங்க.
ம்
படிச்சதையே நிம்மதி நினைக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க சார். படிச்சிட்டு இருக்கிற புக்கை முடிக்கணும்னு சொல்லி தன்னோட தூக்கத்தையே மறந்தவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன்.
ஆ
தூக்க கயிறுக்கு முத்தமிட்டபடி தூ படித்துக் கொண்டிருந்தவர் உமர் முத்தர்.
ஓமர் புக்தார்.
படிப்பை படிப்பால் மட்டுமே இந்த உலகத்தை பாராள வைக்க முடியும்னு சொன்னவர் sir doctor A P J Abdul Kalam.
ஆ சபாஸ்
கல்விக்காக எத்தனையோ பேர் பாராடி இருக்கலாம், போராடி இருக்கலாம். ஆனா ஆயிரத்திலையும் ஒருத்தரா பெண்களுக்கும் கல்வி வேணும்னு சொன்னவர் தான் தந்தை பெரியார். இப்ப பாரதிதாசன் சொன்ன பாடல் ஞாபகம் வருது, பெண்களுக்கு கல்வி வேண்டும் மக்குடித்தனம் பேணுதற்கே, பெண்களுக்கும் கல்வி வேண்டும் மக்களை பேணுதற்கே, பெண்களுக்கு கல்வி வேண்டும் உலகினை பேணுதற்கே, பெண்களுக்கும் கல்வி வேண்டும் கல்வியை பேணுதற்கேன்னு ரொம்ப அழகா சொல்லியிருப்பார் சார். அதான் சொல்றேன், படிச்சவங்க மட்டும்தான் இந்த உலகத்துல நிம்மதியா இருக்காங்கன்னு சொல்றேன். என்னோட தான் முடிச்சுக்கிறேன்.
சபாஸ் சபாஸ்.